இந்த கேட்குறேன்னு கூச்சப்படாதீங்க. உங்கள் எத்தனை பேர் ஆறு அல்லது குளம் அல்லது நதியில் குளித்திருப்பீர்கள் நீங்கள்? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கெல்லாம் குளிக்கிறதுனாலே ஆறு தான், ஓடை தான், குளம் தான், ஏரி தான். நான் ஒரு 2012 ஒரு 58 நாள் யூஎஸில் இருந்தேன். வெவ்வேறு இலக்கிய அமைப்புகள் அழைப்பின் பேரில் 19 நாள் கலிஃபோர்னியாவில் இருந்தேன். கலிஃபோர்னியாவிலிருந்து மவுண்ட் சாஸ்தா அப்படின்னு ஒரு மலை இருக்குது. நம்முடைய மவுண்ட் எவரெஸ்ட் மாதிரி புனிதமான மலை அவர்களுக்கு, நேட்டிவ் இந்தியன்ஸுக்கு 13,000 அடி உயரம். அதை நோக்கி காரில் போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கிற போது எதிர அமெரிக்கர் 2-3 பேர் ஒரு காரில் வர்றாங்க. ஒரு இடத்துல நாங்கள் கார் நடத்துகிறோம் எங்கள் நண்பர்களோட, அவங்களும் கார் நடத்துகிறாங்க. பக்கத்தில் ஒரு ஓடை ஓடுது. அவங்க கீழே இறங்கி தங்கள் கையில் இருக்கிற வாட்டர் பாட்டிலில் அந்த ஓடையிலேருந்து தண்ணி அப்படி கோரி அப்படி குடிக்கிறாங்க. நான் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கேன், நீட்டி குடிச்சு பாரு, how sweet it is அப்படின்னு கேட்குறாங்க. குடிச்சு பார்த்தேன். அப்போ எனக்கு தோணுச்சு, 10 வருஷம் ஆச்சு, இந்திய நதிகளில் எந்த நதியிலாவது நேரடியாக ஓடையில் அல்லது குளத்தில், ஏரியில், பொய்கையில், தடாகத்தில், வாவியில், ஊருணியில் 2 கை தண்ணீர் அள்ளி குடிக்கிற தைரியம் நமக்கு இப்போ இருக்கா? எல்லாரும் we are carrying water bottles. ட்ரெயினில் வந்து எத்தனை விதமான, ஏன் இந்த நெருக்கடி? இதெல்லாம் நதி செய்த பிழையா? இதெல்லாம் நதி என்ன தப்பு பண்ணிச்சு? கம்பன் சொல்றான், நதியின் பிழை என்று நறும்புனல் இன்மை. என்னுடைய ஒரு கட்டுரை தொகுப்பினுடைய தலைப்பு நதியின் பிழை என்று நறும்புனல் இன்மை. ராமனுக்கு பட்டாபிஷேகம் இல்லை, நீ வந்து 14 வருஷம் காட்டுக்கு போயிட்டு வான்னு கைகை ஆணையிட்ட பிறகு ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனை ஆள நீ போய் பூழிவம் கானம் நன்னி புண்ணிய நதிகளாகி ஆடி 7-2 ஆண்டில் வாயனை இயம்பினாள் மன்னன் என்றான்ங்கிறது பாட்டு. உடனே கோசலை வந்து பார்த்துட்டு மர உரி திருச்சி போகிற போது லக்ஷ்மணன் வானத்துக்கும் பூமியுமா குதிக்கிறான். அது எப்படி உன்னை காட்டுக்கு போக சொல்லுவா? இந்த உலகத்துல என் முன்னாடி வரக்கூடிய அத்தனை பேரையும் என்னுடைய அம்புனால கொன்னு மலை மலையா குவிச்சிருவேன், காக்குனர் காமின் என்றான். தைரியம் இருந்தா காத்துக்கிடுங்க. அப்ப ராமன் அவனுக்கு பதில் சொல்றான், நதியின் பிழை அன்று நறும்புனல் இன்மை, நம்மை புறந்தாள் மதியின் பிழை என்று, மகன் பிழை என்று, வீதியின் பிழை இதற்கெனை வெகுண்டனை நீ என்றாள்ங்கிறது பாட்டு. ஆனால் இந்த நதிகள் செய்த தப்பு என்ன?
நான் இந்தியா பூரா நூலாலைகள் நூற்பாலைகள் இருக்கிற எல்லா ஊருக்கும் போயிருக்கேன். இந்தியா முழுக்க, அஸ்ஸாம், நாகாலாண்டு அது தவிர அங்கே எனக்கு தெரிஞ்ச மில்ஸ் இல்லை. எந்த பயணத்துக்கு போனாலும் என்னுடைய முடிஞ்ச நதியில், வாய்ப்பு கிடைக்கிற நதியில் நான் குளிப்பேன். கையில் பிரீஃப் கேஸ் இருக்கும், ஒரு துண்டு மாத்திரம் எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம். நான் பிறந்து வளர்ந்தது வந்து நாஞ்சி நாடு. என்னுடைய தாத்தா ஒரு முனைஞ்சிப்பட்டி மலைக்கரைப்பட்டி, அவர் பொருநையில் குளிச்சிருக்காரு. எனக்கு பழையாறு. இதில் புனிதம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட நதிகளுக்குமான தனிப்பட்ட சொத்து இல்லை. கங்கையிற் புனிதமான காவிரி அப்படிங்கிற ஒரு புலவன். எந்த நதியும் புனிதமான நதி தான். கம்பன் வந்து ஒரு பாட்டில் சான்றோர் கவி எனக்கு இடந்த கோதாவரி அப்படின்னு கோதாவரி நதியை குறிக்கிறான். சான்றோர்களுடைய கவிதையைப் போல அமைதியுடன், ஆழத்துடன், வேகத்துடன், வீரியத்துடன் கிடந்த கோதாவரி நதி அப்படிங்கிறான். சான்றோர் கவி எனக்கு கிடந்த கோதாவரி. ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி கோதாவரியில் நதியில் நாங்கள் ஒரு ஸ்டேஷனில் இறங்கி கோதாவரி நதியில் ஒரு பெரிய போட்டு, ஸ்ட்ரீம் போட்டு வாடகைக்கு பிடிச்சிட்டு ஒரு கூட்டம் 25 பேர் 3 நாள் அந்த போட்லேயே தங்கி பயணம் பண்ணணும். நதியினுடைய போக்கை எதிர்த்து ஒரு 50-60 கிலோமீட்டர் போனோம். நதியோடு சேர்ந்து ஒரு 50-60 கிலோமீட்டர் திரும்பி வந்தோம். பெரிய பெரிய இலக்கியவாதிகள்லாம் சேர்ந்து பயணம் பண்ணோம். ராத்திரி அங்கேயே படுப்போம், அங்கேயே சாப்பிடுவோம். குளிக்கிறதுக்கு மாத்திரம் நதிக்கரையில் ஓரமாக ஒதுக்குவாங்க. 3 நாளும் ஒவ்வொரு நாளைக்கு 2 வேளை குளிச்சிருக்கோம். மகாநதியினுடைய கிளைகளில் ஒரு கிளை கட்டாக் பக்கத்தில் இருக்கிற கிளையில் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸினுடைய பூர்வீக வீடு இன்னும் இருக்குது. மகாநதியினுடைய கிளையில தான் பூரி இருக்குது. மகாநதியினுடைய 2 நதிகளின் கிளைகள் தான் அசோகனுடைய பெரும் போர் நடந்தது. அதெல்லாம் போய் பார்த்தா தெரியுது. ஸோ அந்த வாய்ப்பில்லாத போது கூட கங்கையில் குளிச்சிருக்கோம், பிரம்மபுத்திராவில் குளிச்சிருக்கோம். நான் என்னுடைய தொழில் நிமித்தம் கல்கட்டா போயிருந்தபோது 24 பர்கானா டிஸ்ட்ரிக்டில் ஒரு மில்லுக்கு நெகோசியேஷனுக்கு போயிருக்கேன். கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருக்கோம். எங்கள் கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து ஒரு 50 அடி நடந்தால் தாமோதர் நதி. தாமோதர் நதியில் அதிகாலையில் போய் குளிக்கிறோம். தாமோதர் நதியை பார்த்த உடனே எனக்கு பெரியசாமி தூரனுடைய கவிதை வரி ஞாபகத்துக்கு வருது, பாடல் வரி. தூய நீரில் துலங்கும் தீரன், அவருடைய கர்நாடிக் கிளாசிக்கினுடைய கீர்த்தன வரி அது. பெரிய அனுபவங்கள். நர்மதா நீங்கள் ஹம்பி போனீங்கன்னா துங்கபத்ரான்னு சொல்கிறோம். துங்காங்கிறது ஒரு நதி, பத்ராங்கிறது இன்னொரு நதி. அந்த துங்கா நதி ஹம்பியை தொட்டுக்கிட்டு ஓடுது, வேறு பாறைகளுக்குள்ள வேகமாக ஓடுது. இந்த நதிகளை எல்லாம் தொட்டு கும்பிட்டு ஒரு வணக்கம் சொன்னால் போதும். நான் வந்து ஹீத்ரூ ஏர்போர்ட்டில் இறங்குற போது தேம்ஸை ஃப்ளைட்லேருந்து பார்த்துருக்கேன், நைல ஃப்ளைட்லேருந்து பார்த்துருக்கேன், அமெரிக்காவுக்குள்ள கனடாவுக்குள்ள நதிகளை பார்த்துருக்கேன். சில சில நதிகளை தான் தொடக்கூட முடிஞ்சிருக்கு நமக்கு. குளிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் -3 டிகிரி 4 டிகிரியில் எங்கே நதியில் குளிக்க முடியும்?
கங்கையில் வந்து ஹரித்வாரில் குளிச்சிருக்கேன், ரிஷிகேஷில் குளிச்சிருக்கேன், வாரணாசியில் குளிச்சிருக்கேன். இதெல்லாமே இறைத்தன்மை, அதுக்கு சொல்லலை. இயற்கையை நாம் எப்படி மதிக்கிறோம், பொருள்படுத்துகிறோங்கிற விஷயம். அதுபோல் பொருணையின் பெயரால் ஒரு இலக்கிய திருவிழா அமைந்திருப்பது என்பது எங்களுக்கெல்லாம் ரொம்ப கர்வமான விஷயம். எல்லா நதிகளும் புனிதமானது. நதிகளை பார்ப்போம், பேணுவோம், கூடுமான வரைக்கும் அதுக்கு சேதம் செய்யாமல் இருப்போம். இப்போ நாங்கள் ஆற்றுல குளிக்கிற போது, ஆற்று தண்ணியை குடிக்கிற போது அது ஒன்றும் பாட்டில்கள் அடித்த தண்ணீர் வந்து ஆறாக ஓடலை. கொஞ்சம் முன்னாடி மாடு குளிப்பாட்டுவாங்க, அதுக்கு முன்னாடி துணி துவைச்சிக்கிட்டு இருப்பாங்க, குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, பல் துலக்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அந்த நீரை தான் குடத்துல கோரிட்டு வந்து வீட்டில் வச்சு குடித்தோம், பாயிலே பண்ணதில்லை. அந்த அந்த மாசுக்கள் எல்லாம் அந்த நீரை சரி செய்து கொண்டது. செங்கோட்டை ஆவுடையக்காள் கேட்பா, அவளை பார்த்து எச்சில்னு சொல்லிடுவாங்க. அவ சொல்றா, நீ பருகிற நீர் வந்து மீனின் எச்சில், நீ உடுத்துகிற பட்டுப்புடவை புழுவின் எச்சில் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. செங்கோட்டை ஆவுடையக்காள் பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். 400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். பாரதியாருடைய ஆட்சியை போச்சேங்கிற விதமான பாடல்களுக்கு அடியெடுத்து கொடுத்தவள் செங்கோட்டை ஆவுடையக்காள். எங்க பழையாறில், எங்கள் ஊரில் இருந்து ஒரு 200 அடி நடந்தால் பழையாறு. 10 வயசு வரை குளிக்க விட மாட்டாங்க நீச்சல் பழகினதுக்கப்புறம். அதில் குளிக்க போனோம்னா அப்புறம் நான் பின்னாடி யோசிச்சு பார்க்குறேன், அந்த நதியில் யாரெல்லாம் குளிச்சிருக்கிறாங்க. பா ஜீவானந்தம், தோழர் பா ஜீவானந்தம் குளிச்சிருக்காரு, நாவலாசிரியை கிருத்தியா குளிச்சிருக்கிறாங்க, கிருஷ்ணன் நம்பி குளிச்சிருக்காரு, MS குளிச்சிருக்காரு. திருப்பதி சாரம்னு ஒரு ஊர், எங்கள் ஊர்லேருந்து 1.5 மைல். அதனுடைய ஒரிஜினல் பேர் திருவண் பரிசாரம். நம்மாழ்வாருடைய அம்மா பிறந்த ஊர். நம்மாழ்வார் அந்த நதியில் கண்டிப்பாக குளிச்சிருப்பார். ஏன்னா அந்த கோயில் திருவாழிமார்பனை பற்றி அவர் பாடுறார். வருவார் செல்வார் விருந்து உபசரிப்பார், திருவாழ் மார்வர்க்கு என் திறம் செப்பார் அப்படிங்கிறார். வாரானுங்க சோத்தை திங்கிறானுங்க போறானுங்க, திருவாழி மார்பனுக்கு என்னுடைய பேரை ஒருத்தன் கூட சொல்ல மாட்டேங்கிறான். அவர் கண்டிப்பாக பழையாறில் குளிச்சிருப்பார். சுந்தர ராமசாமி குளிச்சிருப்பார். எம்எஸ்னுடைய தம்பி மா அரங்கநாதன், இப்போ ஹைகோர்ட் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய ஆர் மகாதேவன், தாயம்மாள் அரவாணன், சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் பேர் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்க, சேகு தம்பி பாவலர், எவ்வளவு பேர் இந்த நதிகளில் நம்ம கொண்டாடி இருக்கோம், குளிச்சிருக்கோம், வணங்கி இருக்கோம். துஞ்சினார் என எடுத்து தூற்றப்பட்டார் அன்றி எஞ்சினார் எவருண்டு அப்படின்னு கேட்குறான் நாலடியாரில். துஞ்சினார்னா செத்து போனான்னு அர்த்தம். செத்து போனான்னு எடுத்து சுட்டு சாம்பலாக்கி நதிகளில் தூற்றப்பட்டவரை தவிர மிச்சம் இந்த உலகத்தில் யார் இருக்கிறாங்க? ஆனால் அந்த நதிகள் இருக்குல்ல காலங்காலமா.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பாடுறாரு, ஒரு நதி தன்னை பற்றி பாடுகிற மாதிரி பாட்டு. நிற்க எனக்கு இனி நேரம் இல்லை, நெடும் தூரம் போக வேண்டும் ஐயான்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த நதிகளை கொண்டாடணும். அந்த கொண்டாடும் முகத்தான் இந்த இலக்கிய விழாவுக்கு பொருணைங்கிற பேர் வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, பெருமிதமாக இருக்குது. அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருக்குது. தாமிரபரணி ஆக்கிட்டோம். தூத்துக்குடியில் ஒரு நண்பர் காந்திமதிநாதன் பேர், அவர் வந்து இந்த தாமிரபரணிங்கிற பேரை பொருணையாக மாற்றணும் அப்படின்ட்டு ஹைகோர்ட்டில் பிராது கொடுக்குறாரு. ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்கு, அது அப்படியே இருக்கு. அரசாங்கம் இதை ஏன் பரிசீலனை செய்யக்கூடாது பொருணைன்னு. ஒரு முறை ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி nellai அண்ணாச்சியினுடைய பையன் சுகா ஒரு சினிமா எடுத்தார். எங்கிட்ட அன்பாக இருக்கிறவங்க, நானும் அன்பாகவும் மரியாதையோடு இருக்கிறவன். அந்த சினிமாவுக்கு நாங்கள் பாட்டு எழுத போனோம். நான் ஒரு பாட்டு, ஜெயமோகன் ஒரு பாட்டு, எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு பாட்டு, பழனி பாரதி ஒரு பாட்டு. அவர் டியூன் போட்டு கொடுக்குறாரு. ஹோட்டலில் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு துரதிருஷ்டவசமாக அந்த படம் சென்சார் ஆன பிறகு கூட வெளியாகலை. ரொம்ப துயரமான சம்பவம். நான் வாழ்க்கையில் எழுதின ஒரே ஒரு சினிமா பாடல் ரெக்கார்ட் ஆகிருக்கா, இளையராஜா மியூசிக்கில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதில் என்னுடைய பாடலில் ஒரு வரி, அது திருநெல்வேலியை சுற்றி படத்துக்கு பேரே படித்துறை, திருநெல்வேலியை சுற்றி நடக்கிற கதை. நான் டியூனுக்கு தகுந்த மாதிரி எழுதியிருக்கிறேன், பொங்கி வரும் பொருநை நதி அப்படின்ட்டு. இளையராஜா கிட்ட கேட்குறாரு, அஞ்சலு இந்த பொருநை நதின்னா எத்தனை பேருக்கு புரியும், தாமிரபரணின்னே போட்டிருக்கலாம், ராகத்தை கொஞ்சம் மாற்றிக்கலாம். அஞ்சலு இருங்களேன் சார், விட்டுருங்க, பொருணை இருக்கட்டுமே. அந்த மேனுஸ்கிரிப்ட் என் ஃபைலில் இன்னும் இருக்குது. எனக்கு அடுத்து வரப்போகிற கவிதை தொகுப்பில் அந்த பாடலாம் சேர்க்கலாங்கிற உத்தேசத்தில் இருக்கிறேன். பொருணையினுடைய ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸ் எங்கே இருக்குது தமிழ் இலக்கியத்தில்? புறநானூற்றுக்குள்ளே இருக்குது. புறநானூற்றில் பேய் மகள் இளவெயினி அப்படின்னு ஒரு புலவர். அந்த பேய் மகள் இளவெயினி தன் பொருணை புனல் பாயும் அப்படின்னு ஒரு வரி எழுதுறான். தன்மையான பொருணை நதியினுடைய புனல் பாய்கின்ற அப்படின்னு பொருள். அதே மாதிரி புறநானூற்றில் இன்னொரு புலவர், அவர் பேர் வந்து குண்டு கண் பாலியாதனார், கல்லன் பொருணை மணலினும் அப்படிங்கிறார். எனக்கு தெரிஞ்சு சங்க இலக்கியத்தில் கிடைக்கிற 2 ரெஃபரன்ஸு புறநானூற்றில் இருக்கு. கம்பன் பயன்படுத்துகிறான். சீதையை வந்து ராவணன் களவாண்டுக்கிட்டு போன பிறகு சீதையை தேடுவதற்காக படைகளை அனுப்புகிறார்கள், வானர படைகளை. இப்படி போய் தேடுங்க, இப்படி போய் தேடுங்க, நீ தெற்கு திசைக்கு போ, வடக்கு திசைக்கு போ. ஒரு படைப்பிரிவை அவர் வந்து பொதிகை மலை நோக்கி அனுப்புறாரு. அப்ப வழி சொல்றாரு, தென் தமிழ்நாட்டு அகன் பொதியில், பொதின்னா பொதிகைன்னு பொருள், திருமுனிவன் தமிழ்ச்சங்கம் சேகிர் பேரேல் சேர்கிப்பீரில் தென்பொதிகை நாட்டினுடைய தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதிய மலையில் திருமுனிவன் அகத்திய முனிவன் குடமுனி கும்பமுனி இருக்கக்கூடிய பொதிகையை சேர்வீர்களேயானால் அவனுடைய உறைவிடத்தில் அந்த மலையை இறைஞ்சி ஏகி கும்பிட்டுட்டு அதை போய் தொந்தரவு பண்ணாத உள்ள கும்பிட்டுட்டு வலம் வந்து போய் பொன்திணிந்த புனல் பெருகும் பொருநை எனும் திருநதி பின்பு ஒழிய நாக கன்று வளர் தடஞ்சாரல் மகேந்திரமா நெடுவரையும் கடலும் காண்டீர் அப்படிங்கிறார். அவ்வளோ பேசுறார் பொருணை பற்றி. அவன் வந்து கடல் குடித்த குடமுனியும் கரைகாண குறுநாடில் தொடுகடலை அவருக்குரிமை சொல்லுவதும் வியப்பாமே அப்படின்னு மனோன்மணி சுந்தரம்பிள்ளை பாடுறார். எங்கள் ஊரில் நான் ஒரு 10-12 வயசுலேருந்து வில்லுபாட்டு கேட்குறவன். முத்தாரம்மன் கோயில் கூட, சுடலமாடன் கோயில் கூட, புலமாடன் கோயில் கூட, பட்டஞ்சாமி கோயில் கூட. நான் 10-12 வயசு 13 வயசில் இருக்கிற போது ரொம்ப ஆர்வமாக நான் கேட்ட வில்லு பாடல்கள் அவங்க யாரும் இப்போ இல்லை. பொன்னார்குளம் கோலப்ப பிள்ளை, கருங்குளம் நாராயண பிள்ளை, தோவாள சுந்தரம் பிள்ளை யாரும் இல்லை இப்போ. தோவாள சுந்தரம் பிள்ளை ஒரு ரெக்கார்டிங் மாத்திரம் BBC radio record பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்க வில்பாட்டில் சாமி வரத்து பாடுற போது அவங்க இமயமலையிலேருந்து புறப்பட்டு வருவாங்க. புறப்பட்டு வந்து தென் தமிழ்நாட்டு வந்து சேர்ந்த உடனே பொதிய மலையை சொல்லிடுவாங்க. தென்காசி தானும் விட்டு தானும் விட்டு. அப்படி தென்காசி தானும் விட்டுன்னு லைட்டில் போக மாட்டாங்க. தேனிருந்து மழை பொழியும் தென்காசி தானும் விட்டு, தேனே மேகமாக நின்று இனிப்பான இனிமையான குளிர்ச்சியான மழையாக பொழிகிற தென்காசியை தானும் விட்டு, தாமிரபரணி தான் கடந்து தான் கடந்து இப்படி போகும் வில்பாட்டு. அப்போ எனக்கு வந்து என்னுடைய வயசுக்கு நான் பொருநை பார்த்ததே, நான் பியூசி படிச்சுட்டு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு சென்டர் நாகர்கோவில் இல்லாதனால திருநெல்வேலிக்கு வந்து ஸ்ரீராம் பாப்புலரில் என் கிளாஸ்மேட் ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவங்க கூட ரூமில் தங்கிட்டு தாமிரபரணியிலிருந்து பிரிந்து வருகிற ஒரு சிற்றாற்றில் தான் முதல் முதல்ல நான் தாமிரபரணியில் குளிச்சிருக்கேன். இன்னைக்கு காலையிலையும் தாமிரபரணியில் தான் குளித்தேன். அது பைப்பு தண்ணியில் குளித்தேன், அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் ஒரு முறை நான் பாம்பேக்கு போனதுக்கப்புறம் பாம்பேலேருந்து திரும்பி வர்றேன். ஸ்டேஷனுக்கு விட்டு வெளியே வந்துட்டு ரூம் எடுத்து பேக்கெல்லாம் அதில் போட்டுட்டு துண்டை எடுத்துகிட்டு போய் தாமிரபரணியில் குளிச்சுட்டு அங்கே போய் உடை மாற்றிட்டு மறுபடியும் பஸ் பிடிச்சி நான் நாகர்கோவில் போவேன். நெல்லைக்கண்ணனாச்சு பல துறைகளுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. அவர் குறுக்குத்துறை ரகசியங்கள் எழுதினார். குறுக்குத்துறை பார்க்கணுமாண்ணாச்சு அப்படின்னா என்னை கூப்பிட்டு போனார். சிந்து பூந்துறையை கூப்பிட்டு போயிருக்காரு. எத்தனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எவ்வளவு பெரிய மக்கள் இந்த நீரை பருகியிருப்பார்கள், எவ்வளவு பெரிய மக்கள் இந்த நதியில் குளித்திருப்பார்கள், எந்த உன்னதமான இடங்களையெல்லாம் தொட்டு தொட்டு பாயுது இந்த நதி அப்படின்னு நினைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பொருநை இலக்கிய திருவிழாவில் பங்கு கொண்டு உங்களையெல்லாம் பார்ப்பதற்கு நான் மாணவர் மாணவிகளை பார்த்து சந்தோஷப்படுறேன். எனக்கு 2 பேரும் இருக்கானுங்க, ஒருத்தன் 5ஆம் கிளாஸ், ஒருத்தன் 3ஆம் கிளாஸ். ஊருக்கு போனால் ட்ரௌசர் அவுத்து போட்டுட்டு ஆற்றுக்கு தான் போவாங்க. ஆற்றுல தான் குளிப்பான். ஒரு நாளைக்கு 3 வேளை குளிப்பான். இப்போவும் ஊருக்கு கிளம்பலாம்னா உடனே சட்டை போட்டுட்டு ரெடி ஆயிடுவாருங்க. ஸோ நதி நம்ம சொந்தங்கள், நம்முடைய மரபு, நம்முடைய கலை, நம்முடைய பண்பாடு யாவற்றினும் உச்சத்தை நமக்கு தந்தது நம்முடைய நதிகள். பொருநை நதியை கொண்டாடுகிற இந்த விழாவில் கலந்து கொண்டு எங்களை உரையாற்ற வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறிக்கொண்டு அமைகிறேன். வணக்கம்.